துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வந்து சங்கடமான சந்திராஷ்டம அமைப்புகள் எதுவும் இல்லை. ராசியிலேயே சந்திரன் இருக்க போறார் குருவின் பார்வையில். வாரத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை காலையில வரைக்குமே வந்து புதன்கிழமை நைட்டு வரைக்கும் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்களும் பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதற்கப்புறம் வந்து வியாழன், வெள்ளி ஆகிய 2 நாட்கள் ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துல இருப்பார். முதல் 3 நாட்களுக்கு அலைச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு துலா ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. கொஞ்சம் தூர இடங்களுக்கு போக வேண்டிய அமைப்பு, வெளிநாடு வெளிமாநிலம் போகிற இடங்களுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு இது அனுமதி கிடைக்கிறது. அதற்கான டிக்கெட்டுங்க புக் பண்ணுறது, இல்லை இந்த மாதம் பிளான் பண்ணி இப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் என்கின்ற மாதிரியாக தூர இடங்கள், குறிப்பாக உள்நாட்டிற்குள் வடக்கு, வெளிநாட்டிற்குள் மேற்கு ஆகிய இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் அதற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்லாவே இருக்கு. துளாராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு சந்திராசிரமம் இல்லை. பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதனால தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆனால் முயற்சியை நீங்க தான் பண்ணணும். பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஏதாவது கடுமையான 6, 8 தசாபுக்தி அமைப்புகள் நடந்தால் ஒழிய துளாராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கிடையாது. வாரத்தின் கடைசியில் அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராசிநாதன் சந்திரன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப 10, 2 ஆகிய 2 இடங்களுடைய கனெக்ட் கிடைக்குது. பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணி, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறையான வழக்கறிஞர் துறை அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடைசி 2 நாட்கள் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட ஏதாவது கான்டாக்ட்ஸ், ஏதாவது புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, பணம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் பெரட்ட முடியாத அமைப்புகள்லாம் நல்ல விதமாக இருக்கிறது என்பது போன்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லிடுவேன். சகோதரிகள், பெண்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய முன்னேற்றமும், கணவர் குழந்தைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த அத்தனை விஷயங்களும் நல்லவையாக மாறக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அளிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த வாரம்.